இப்ப அவனை சொல்லி போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. முதலாவது போடு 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 அருணே போடுப்பா, இழுத்து போப்பா. முதலாவதாக வேசண்டி பெருமாள் ரெட்டியார் சொக்கலிங்காபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக உமையமாறன் கட்டாரங்குளம் தேன் பாண்டி கம்பத்துப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக வீரபாண்டி தேவர் ஈராட்சி தானே
அந்த ஓரமாக வச்சுக்கோங்க. ஆமாம், கண்ணாடியில் பார்த்துக்கோங்க. இதே டிஸ்டன்ஸ் வச்சு ஓட்டிக்கோங்க.
வீரபாண்டி தேவர் ஈராட்சி மூன்றாவதாக, நான்காவதாக மாணிக்கராஜா மீனாட்சிபுரம், ஐந்தாவதாக சுப்பிரமணிய துர்காம்பிகா சேவலப்பேரி, ஆறாவதாக குரு சாமிவேல் சுப்பலாவரம், ஏழாவதாக என் கண்ணன் நாகம்பட்டி சாமினிக்குட்டி நயினார், எட்டாவதாக
ஓடுங்க, கொஞ்சம் ஓடுங்க.
R Sureshkumar Iyengar bakery K Thiruppamburam, ஒன்பதாவதாக கடைக்கை கொத்தியர் கணவரம், பத்தாவதாக ஐயாத்துறை அருணாச்சல கொத்திப்பட்டி சுல்தான்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு மனோகர பரிசு பாண்டியா ராமையாவா? வந்தான தானே ராமையாவா பாண்டியா?
நேருக்கு நேர் வைக்காம சைடில் வை. சைடில் ஆ சைடில் வை.
பாண்டியா ராமையாவா பரமசிவமா? முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டியா ராமையாவா பரமசிவமா?
அப்படியே கொஞ்சம் ஓட்டிக்கோங்க.
மருகால் கடை முருகேசா மருகால் குறிச்சி கந்தையாவா? போட்டுப்பா போட்டுப்பா அருமை, கொஞ்சம் போட்டு. ஏய் காலை உனக்கு எப்படியாவது வண்டி ஓட்டுறது ரெடி பண்ணி முதலாளியை விட்டுருக்கேன் பாரு. வீடியோ வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு எப்பயும் இப்படி எடுத்துக்க மாட்டேங்க. முதல் பரிசு பெறுவதற்கு உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா, ஏசண்டி பெருமாள் ரெட்டியா, சொக்கலிங்கா புறமா, வீரபாண்டி தேவர் ஈராட்சியா, என் கண்ணன் நாகம்பட்டி சாகிரி குட்டி நயினார்புரமா, டாக்டர் சுப்பிரமணிய நிவா துர்காம்பிகா ஜீவன பேரியா, ஏசண்டி பெருமாள் ரெட்டியாரா, தினேஷ் பாண்டி உமயமாறன் கட்டாரம் குளமா, மடவர் கட்டகுளம் பாண்டியா, சொக்க வேண்டான ராமையாவா? ராமையாவா பாண்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மூன்றாவதாக மூன்றாவது வீரபாண்டி தேவர் ஈராட்சி ஈராட்சி.
முதல் பரிசு பெறுவதற்கு சூழலை பேரியா ஈராட்சியா கம்பத்துப்பட்டி கட்டார குளமா சொக்கலிங்க புறமா நயினார்புரம் நாகப்பட்டியா? ஐந்து ஜோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு நீங்க நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஹலோ முத்துராஜு, அந்த மூணாவது வண்டி மஞ்சள் சட்டை யாருன்னு கேட்டுருங்க. மூணாவது வண்டி மஞ்சள் சட்டை
இது ஓடிங்க ஓடிங்க.
போடு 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 போடு. கொஞ்சம் நாராயண தினேஷ் பாண்டி கப்பத்து போட்டு உமயமாராடு கட்டார குளமா ரோஸ் வண்டி பெருமாள் சொக்கலிங்கா புறமா ரோஸ் மணியன் ரோஸ் மணியன் பரிவார தலைவர் முருகேசா பாண்டி சினிமா விடுறான் பாருங்க.
இருங்க கேட்டுக்கிறோம். போட்டு போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே. சைடில் மாடு போட்டு.
சினிமா விடுற வண்டி ஒருத்தருக்கு வண்டி தெரியாது.
நே காலேஜ் எந்த ஊருன்னு கேளு, எந்த ஊருன்னு கேளு. அவங்களுக்கே தெரியலையா? இல்லை ஆளு ஓட்டாளிக்கே தெரியலையா?
கட்டார குளமா சொக்கலிங்கா புறமா சுல்தானிகா ஜீவன பேரியா நயினார்புரம் நயினார்புரம் நாகப்பட்டியா?
எந்த ஊருன்னு கேட்குறேன் அவரு.
ஏன்னா எந்த ஊர் மாடு?
நே எந்த ஊர் மாடு? நே வேகத்தில் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க என்னண்ணே. ஆ போட்டு போட்டுண்ணே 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 இழுத்துக்கோங்க.
போடு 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 போடா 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 அழகா போடுப்பா போடுப்பா. சிவராமன் ஈராட்டியா வேண்டி தேவர் மாடு தானே. ரெண்டும் புள்ள மாடுன்னு கொடுத்துட்டு போய் அங்க காரி மறையை ஓட்டிக்கிட்டு இருந்தா எப்படி மாடு கலரை மாத்தி கொடுத்துருக்காரு. முதல் பரிசு பெறுவது உமையமானம் உமையமானம் கட்டாரமான கம்பத்து பட்டியா வீரவாண்டி தேவர் ஈராட்சியா மறுகால் தலைவர் முருகேசா. ராமையாவா? ஐந்து ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீங்க நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தம்பி ரோஸ் கலர் பண்ணி ஈராட்சி மாடு தானப்பா.
நீ தம்ப கேட்குறாங்க கேட்குறாங்கல்ல. ஈராச்சியா?
வீரவாண்டி தேவர் ஈராட்சியா சுரேஷ் பாண்டி கம்பத்து.
உமையமாறன் கட்டான குளமா, துர்காம்பிகா சீவல பேரியா, கரவை கபலன் சுப்பமா சாரி எம் கண்ணன் நாகம்பட்டி காகிரிக்குட்டி நைனார் புறமா, ஏசுவண்டி பெருமாள் ரெட்டியார் சொக்கலிங்காபுரமா. ஐந்து ஜோடி கால்கள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சிவராமனா மரவ கருத்த ஈராச்சி சிவராமனா மரவ கருத்த பாண்டியா மறுகால் தலை முருகேசா. முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். தினேஷ் பாண்டி கம்பத்து பெட்டி உமயமாறன் கட்டான குளம். அதற்கு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரவ கருத்து குளம் பாண்டி. இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நிர்வாக துர்காம்பிகா ஜீவன பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். மெதுவா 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 போடலாம் போடலாம். கொட்டவாட்டில் எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் நாகப்பட்டி சாகிரி குட்டி நயினார் புறமா வேற ஓட்டி சேரர் ஈராட்சியா சிவராமனா மரவ கருத்த ஈராட்சி சிவராமனா மரவ கருத்த பாண்டியா மறுகால் தலை முருகேசா
ஏ ஒதுக்கி கொடுங்க, எல்லாத்தையும் எடுத்து.
மல்லார் குச்சி தொண்டையாவா உமைய மாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பெட்டி முதலாவதாக.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒதுக்கி கொடுங்க, எல்லாத்தையும் சர சரன்னு எடுத்து வந்துடும்.
அதற்கு சிறப்பாக ஓட்டி உள்ள சாரதி மரவ கருத்த பாண்டி.
நல்லா ஒதுக்குங்க. மாடு நம் நம்ம நேரம் வருதுண்ணே, ஒதுக்குங்கண்ணே. போட்டு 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 போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலில் முதல் முதல் பரிசு பெறுவதற்கு தினேஷ் பாண்டி கம்பத்து பெட்டி உமையமாறன் கட்டாரங்குளம் முதலாவதாக.
இடம் கிடைச்சா ஒதுக்குங்க. இதில் ஒதுக்குங்க.
இரண்டாவதாக மருவாத்தலை இரண்டாவதாக மருவாத்தலை முருகேஷ் ஓட்டி வருகின்ற டாக்டர் துர்காம்பிகா போட்டு போடுவா
ஆ அப்படி ஒதுக்குங்க. இவங்க என்ன இப்படி போயிட்டு இருக்காங்க? உள்ள போய் போயிட்டு அடடா, பாட்டு வேற ஓடுது. போச்சு, தொலைச்சிட்டாங்க. பாட்டு போச்சு. இதில் எடுத்துக்கோங்கண்ணே, இதில் எடுத்துக்கோங்க, இதில் போவோம்.
இடம் இருக்கு. ஓடுங்க ஓடுங்க, முன்னாடி ஓடி, முன்னாடி ஓடுங்க, ஓடுங்க, முன்னாடி ஓடுங்க, ஓடுங்க, முன்னாடி ஓடுங்க. என்னண்ணே? இல்லைண்ணே, இருக்குண்ணே, இரநூறுவாய்க்கு போட்டு வந்தேண்ணே, பயப்படாதீங்க. ரெண்டு ஜோடி தானே ஓடுது. திரும்ப ஓடிடுங்கண்ணே. ஓடி போய் கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிடுங்க. போயிட்டு போய் பாடுங்க. ஆ சரி, திருப்பி வச்சுருங்க.
போட்டு ஓடுங்க ஓடுங்க.
தள்ளி முன்னாடி எடுத்து போயிருங்க. போயிருங்க, முன்னாடி போங்கண்ணா, பிடிக்காங்க.
குட்டி நாயனார்புரம் பக்க ஓட்டில் உங்கள் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் முத்தையபாணி நிலா துர்காம்பிகா சீவல பேரி. பக்க வாட்டில் நான்காவதாக நெல்பட்டி பெருமாள் ரெட்டியார் சொக்கலிங்காபுரம். ஐந்தாவதாக வேறு வண்டித்தவர் ஈராச்சி ஈராச்சி ஈராச்சி. இருபத்தி ஏழு கோடி காலைகளில் புரிந்து கிடந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானான கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து தினேஷ் பாண்டி கம்பத்து பெற்று உமயமாறன் கட்டாரம் குளம் முதலாவதாக.
கொஞ்சம் தள்ளியே வச்சு, கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. இன்னும் தள்ளுங்கண்ணா, தள்ளி போங்க. தள்ளியே வச்சுக்கோங்க, தள்ளியே வச்சுக்கோங்க. ஓட்டாளி கத்துறான்.
பக்கம் வாட்டில் ரெண்டு ஜோடி காலை கட்டையாவா முருகேசா, மறுகால் குறிச்சி கட்டையாவா மறுகால் தலை முருகேசா. இருபத்தி ஏழு ஜோடி காலைகள் கலந்து கொண்டிருக்கின்ற மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்து பெற்று உமயமாறன் கட்டாரங்குளம். ஓட்டியவர்களை சார்பு பாண்டி மரபு போடு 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 போடுப்பா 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 போடுப்பா. ஏ அருண் போட்டா ஏ போடுப்பா. அவன்கிட்ட பேசிட்டு இருக்க இது யார் போடா போப்பா தம்பி. ஏன் அவன்கிட்ட பேசிக்கிற பிறகு நிப்பாட்டிக்கு வாட்ட பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆறு இறங்கி சம்பளம் தண்ணி விட்டுருவான். நானும் மெல்ல போடு பாருங்க, மெல்ல போடு மெல்ல போடு மெல்ல போடு. வீடியோ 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 அது யார் பண்றது? அஞ்சாவது வண்டி பின்னால வராதீங்கப்பா. ஏய் அஞ்சாவது வண்டி ஆறாவது வண்டிக்கு பின்னால வராதீங்க, அஞ்சு வண்டி பின்னால வராதீங்கப்பா. அந்த வண்டியை சாவியை பிடிங்க சார், வண்டியை பிடிக்கவே விடக்கூடாது. அடுத்த வருஷம் பொங்கல் தான் கொடுக்கணும்.
பேசுறாங்க நான் ஓட்டிட்டு முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டார குலம் முதலாவதாக. இரண்டாவதாக கண்ணன் நாகம்பட்டி தாசினி குட்டி நைனார் புறமா சரி டாக்டர் சுப்பிரமணியன் துர்காம்பிகா சிவ பேரியா ஏன் பெருமாள் ரெட்டியா சொக்கலிங்கா புறமா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மரவால் கட்டுக்குள்ள பாண்டியா மருகால் தலை முருகேசா மருகால் குறிப்பு கந்தையாவா யாருக்கு தெரியும்?
ஓடுங்கண்ணா ஓடுங்கண்ணா ஓடுங்கண்ணே. பிடிச்சிட்டு வராங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாரங்குளம் தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணியன் நிவாரண துர்காம்பிகா ஜீவல பேர் இரண்டாவதாக. மூன்றாவதாக கண்ணன் நாகம்பட்டி காசினிக்குட்டி நயினார்புரம் மூன்றாவதாக. நான்காவதாக ரேஸ்வண்டி பெருமாள் ரெட்டியார் சொக்கலிங்காபுரம் நான்காம் பரிசை தட்டி செல்வதற்கு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாரங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக. அந்த வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்துக்குளம் பாண்டி. இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணியன் துர்காம்பிகா ஜீவன பேரு ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். மூன்றாவதாக கண்ணன் நாகம்பட்டி சாசினி குட்டி நைனார்புரம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குட்டி கந்தையா. மூன்று ஜோடி காளைகள் பிட்டி பிறந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானாவது கடுமையா போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து உமயமாறன் கட்டாரம் குலம் தினேஷ் பாண்டி கம்பத்து பெட்டியா டாக்டர் சுப்பிரமணியன் துர்காம்பிகா ஜீவன பேரியா எம் கண்ணன் நாகம்பட்டி சாதிரிக்குட்டி நயினார் புறமா கந்தையாவா மருகால் தலை முருகேசா மருகால் குட்டி கந்தையாவா மருகால் கட்டுக்குளம் பாண்டியா பாண்டியா முருகேசா கந்தையாவா தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாங்க கட்டாரங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் ரைட்.
இரண்டாவதாக நெல்லை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற டாக்டர் சுப்பிரமணியன் நிலா காசி பாண்டியன் நெல்லை மாவட்ட ரேக்லா வண்டி சங்கத்துடைய தலைவர் காசி பாண்டியன் இரண்டாவதாக. மூன்றாவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி சாசினிக்குட்டி நயினார்புரம். மூன்று ஜோடி காளைகள் பிண்டி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்து பெட்டு உமய மாறன் கட்டாரங்குளம் கட்டாரங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நலா துர்காம்பிகா சீவல பேரி இரண்டாவதாக. மூன்றாவதாக எம் கண்ணன் நாகம்பட்டி சாசினிக்குட்டி நயினார்புரம். மூன்று ஜோடி காளைகள் பிண்டி பிணைஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டேன் ஒரு மேலர் தினேஷ் பாண்டி கம்பத்து போட்டு உமைய மாறன் கட்டாரம் குளம் முதலாவதாக முதலாவதாக போட்டு போட்டு வேறு போட்டோம் அருந்து போப்பா. இரண்டாவதாக இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணிய நேரா துர்காம்பிகா சீவல பேரி பெரிய மாட்டை இரண்டாவது இடம், சின்ன மாட்டை இரண்டாவது இடம். மூன்றாவதாக எம் கண்ணன் நாகப்பட்டி சாத்தினி குட்டி நயினார்புரம் நயினார்புரம். கந்தையாவா முருகேசா பாண்டியா மருகால் குறிச்சி கந்தையாவா மருகால் தலை முருகேசா பாண்டியா. உனக்கு ரூபா கிடையாது, போ. நீ ஓடி இருந்தா மிச்சம். ரூபா இல்ல, ரூபா இல்ல, ரூபா இல்ல. டீ வடை வாங்க சாப்பிட்டு போ. ஓடி இருந்தாலும் பரிசு இல்ல, சும்மாதான் ஓடிடுறாருப்பா, எல்லா மாட்டுக்கும் ஓடிடுறாரு. முதலில் கோடி எடுத்து முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டு ஒரு மேல தினேஷ் பாண்டி கம்பத்து போட்டு உண்மையா மாறன் கட்டாரங்குளம் கட்டாரங்குளம் முதலாவதாக முதலாவதாக அது ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருத்துக்குளம் பாண்டி.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா ஜீவன பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். மூன்றாவது எம் கண்ணன் நாகப்பட்டி சாசினி நயினார்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி கந்தையா கந்தையாவா மருகால் தலை முருகேசா.
ஆ ஓட்டுங்க
ஏய் வேட்டைக்காரனுக்கு பெருமை முக்கியம். முதல் பரிசை பெறுவதற்கு பாண்டியா கந்த பாண்டியா மருகால் தலை முருகேசா. மரவர் கருத்து பாண்டியா மருகால் தலை முருகேசா மருகால் குறிச்சி கந்தையா. மூணு மாணவா முதல் பரிசை பெறுவதற்கு நீங்க நானும் கடுமையான மருகால் தலை முருகேசா மரவர் கருத்து பாண்டியா முருகேசா பாண்டியா கந்தையா. முருகேசா பாண்டியா கந்தையா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். மரவர் பாண்டியா மருகால் குறிச்சி மரு மருகால் தலை முருகேசா மருகால் குட்டி கந்தையா. முதல் பரிசு தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமான ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து இணைந்து போட்டுப்பா போட்டுப்பா நூறு நூறு தள்ளி நிப்பாட்டிக்கோ. முதல் பரிசை தட்டிச்ச காலைகள் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி
ஓடிக்கங்கண்ணே, சைடில் வச்சு
பைக்கை ஓரமா நிப்பாட்டினா அவன் என்ன செய்வான்? முதல் பரிசை தட்டிச்ச காலைகள் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமயமாறன் கட்டாரங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணிய துர்காம்பிகா ஜீவன பேரு. மூன்றாவதாக எம் கண்ணன் நாகப்பட்டி சாலினிக்குட்டி நயினார்புரம். நான்காவதாக
பாருங்க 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 பாருங்க.
பள்ளியந்திரமா மாடு பிரிஞ்சு வருப்பா. நான்காவதாக வீரபாண்டி தேவர்.
ஏய் தள்ளி போங்க நானே.
ஐந்தாவதாக நேசிட்டி பெருமாள் ரெட்டியார் சொக்கலிங்காபுரம். போடுப்பா, நம்ம வண்டி போடுப்பா, போடுப்பா, அருளு போடு போடு போடுப்பா.
இல்லை சாமி, பிடிச்சிக்கிட்ட வண்டியா.
ஆ bed bed bed.